இந்தியா pakistan எல்லையில ஒரே பதட்டம். ரெண்டு நாடும் தன்னோட முப்படைய திரட்டும். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க நமக்கு ஒரு மாதிரியா வைத்த புரட்டம். அடுத்து நடக்க போறத சொன்னேன்னா ஒரு கூட்டம் நம்மள வெறி கொண்டு துரத்தும். நீங்க துரத்துனாலும் பரவாயில்ல, அதை சொல்லாம எப்படி இருக்க முடியும்? அனைத்து கட்சி கூட்டம் நடந்திருக்கு. அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல எவ்வளவு கட்சி கலந்துக்கிட்டாலும் ஒருத்தரை மட்டும் ஒட்டுமொத்த இந்தியாவும் உன்னிப்பா, இவருமா, இவரை எப்படி கூப்பிட்டாங்க அப்படின்ற லெவல்ல அதையும் பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல உள்ள என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில யாருக்கும் தெரியாதபடி பார்த்துப்பாங்க. ஏன்னா இது தேசிய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இருந்தாலும் இது உள்ள கூப்பிட்டு வச்சு என்ன பேசியிருப்பாங்க, என்ன மாதிரியான முடிவு எடுத்திருப்பாங்க, pakistan பண்ணதுக்கு இந்தியாவோட பதிலடி எந்த மாதிரி இருக்கும் பார்த்துருவோமா?
வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தடி கோப்பு. இந்தியா எப்படி தன்னை தயார்படுத்திக்கிட்டு இருக்கோ pakistan உம் தயாரா இருக்கு. அவங்க ரெடியா இருக்கிறாங்க. இப்ப யாரு மொத அடி அடிக்கிறது அப்படின்றதுதான் எல்லார்ட்டையும் ஒரு கேள்வியா இருக்கு. ஆரம்பிச்சு வச்சாங்கன்னா அது எங்க போய் முடியும்ன்றது எல்லாருக்கும் நல்லா தெரியும். இப்போ இது சம்பவம் நடந்து நாலு நாள் ஆச்சு. அத்தனை பேரும் கேட்கிறாங்க, நாலு நாளா சார்? உலகத்திலேயே பெரிய ரெண்டாவது பெரிய மிலிட்டன் இருக்க ஒரு நாடு, இந்த இராணுவத்துக்காக பயங்கரமா செலவு பண்ற உலகத்திலே பெரிய நாலாவது நாடு, நாலு நாள் ஆகுமா சார்? உடனே வந்து என்ன ஏதுன்னு பார்த்து அவங்க சோழியை முடிக்க வேண்டாமா? நம்ம படத்தை பார்த்து நம்ம அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டோம். இது ஒன்றும் டபக்குன்னு முடிவு பண்ற காரியம் இல்லை. ஏகப்பட்ட நாடுகள் கூட இந்தியா பேசிக்கிட்டு இருக்கு, இல்லை எல்லாம் சொல்ல முடியாது. அமெரிக்காவாக இருக்கட்டும், பிரான்ஸாக இருக்கட்டும், லண்டனாக இருக்கட்டும், எல்லா கண்ட்ரியோட தலைவர்கள்ட்டையும். ஏன்னா அடுத்து இது இவங்க இப்போ ரெண்டா பிரிவாங்க. ஆனால் இந்த ரெண்டா பிரியத்துக்கான வேலை pakistan உக்கு இல்லை. ஏன்னா அவங்க சைடு ரொம்ப வீக்காக இருக்கு சார். இப்போ இந்த பக்கம் எல்லாமே யூஎஸ்ல ஆரம்பிச்சு ரஷ்யாவில் ஆரம்பிச்சு, ஏன் சைனா கூட ஒரு மாதிரியான சப்போர்ட்ல இப்போ இந்தியா அதாவது pakistan உக்கு சப்போர்ட் பண்ணாம இருக்கிறது இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி தான். pakistan ரொம்ப தனியா உட்கார்ந்துருக்கு. இப்போ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனா இருக்கட்டும், ஐநா சபையா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து pakistan உக்கு வந்து நிற்கும், பண்ணாதீங்க, pakistan ஐ விட்டுருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில ஐநாவோ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனும் இல்லை. ஏன்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனும் முக்கியமான ஒரு ஸ்பான்சரு அமெரிக்கா. அவரு ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாப்புல, முதல்ல ஒன்னைய தொலைக்கணும், ஒன்னாலதான் நீ என்னை இத்தனை நாளா ஏமாந்துக்கிட்டு இருக்கியல்ல அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருந்த ஸ்பான்சரை ஃபண்டிங்கை ஸ்டாப் பண்ணிட்டாப்புல. இப்ப அடுத்து இப்ப பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு போர் அப்படின்னா அது பாகிஸ்தான்ல இருக்கிற மக்களுக்கு எதிரான போர் கிடையாது. அங்க இருக்கிற சில அமைப்புகள், அரசாங்கமே சில விஷயங்களை செய்யுது. பாகிஸ்தானு கிட்டத்தட்ட படுத்தேருச்சு, ஐயா நாங்க இதை பண்ணல, எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது, இந்தியா தேவையில்லாம எங்க மேல பழி போடுது, எங்களை எல்லாம் பார்த்தா உங்களுக்கு அப்படியா தெரியுது அப்படின்ற மாதிரி pakistan என்னென்னமோ பேசி பார்க்குது. ஆனா ஒருத்தருக்கும் அவங்க பேச்சுல நம்பிக்கை வரல. நமக்கு நம்பிக்கை வரலன்னா பரவாயில்ல, உலக நாடுகளுக்கே நம்பிக்கை வரல. இவன் பண்ணி இருப்பாயா அந்த வேலையை செஞ்சு, இவன் பேசுறத பார்த்தா இவன் தான் கண்டிப்பா அதை செஞ்சிருப்பான் போல. இப்போ இங்க அனைத்து கட்சி கூட்டம் நடந்திருக்கு. இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல ஓவைசியும் ஒரு ஆள், முக்கியமான ஒரு ஆளு ஓவைசி. ஓவைசி ஏற்கனவே சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன டிசிஷன் எடுத்தாலும் இதுக்கு ஆப்போசிட்டா பதிலடி கொடுக்கறதுக்கு முழு உறுதுணையா இருப்போம் அப்படின்னு அவர் ஏற்கனவே எந்த நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு அவருக்கு தெரியாது. ஆனா அவங்க என்ன நடவடிக்கை எடுத்தாலும் தக்க பதிலடி கொடுக்கிற நடவடிக்கையா இருக்கிறப்ப நாங்க அதுக்கு உறுதுணையா இருப்போம். கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்கள் களை எடுக்கப்படணும். இது இந்தியா பூரா எது, அதாவது இந்த சம்பவத்துக்கு எதிரொலியா வர்ற ஒரு குரல், ஒரே குரலா தான் வருது இந்தியா பூரா. இங்க சில பேர் இருக்காங்க, இப்ப அந்த இந்தியா போட்ட அந்த இது இருக்கு இல்லையா, இந்த நடவடிக்கைகள் எடுக்கிறாங்கல்ல, பாகிஸ்தானியர்கள் நாற்பது நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள வெளியேறணும், அதுக்கப்புறம் அவங்க அந்த வாகா எல்லை மூடல், இதெல்லாம் வந்து இந்தியாவில் இருக்க சில பேருக்கு, சில கட்சிகளுக்கு, குறிப்பா இங்கிருந்து பேசுறவங்க இந்த திமுகவுக்கெல்லாம் வந்து பயங்கர வைத்தறிச்சலா இருக்கு. விட்டா திமுக பாகிஸ்தானோட அதிபருக்கு பினாமியா இருக்குன்றவாங்க போல, சொன்னாலும் சொல்லுவாங்க. ஏன்னா ஏற்கனவே இங்க இருக்க அண்ணாமலை அண்ணன் சொல்லிட்டு போனது தானே, கோயம்புத்தூர்ல வெயில் அடிக்கிறதுக்கு காரணம் திமுக. அந்த மாதிரி இவங்களுக்கு எதுக்கு எடுத்தாலும் அதையும் இதையும் இந்த பாத்ரூம்குள்ள போனாலும் சமயக்கட்டுக்கு எப்படி வழி போறது அப்படின்றத லிங்க் பண்ணி பேசக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும். ஆனா இருக்கிற அத்தனை பேரும் இந்தியாவில் இருக்க ஒவ்வொருத்தரும் இப்ப இந்தியா என்ன நடவடிக்கை எடுக்க போகுது இந்த ஒரு தீவிரவாத தாக்குதலுக்கு எதிராக எல்லாருமே துணை நிற்கிறாங்க. முப்பட தளபதிகளும் கூடுறாங்க, குடியரசுத் தலைவரை போய் பார்க்குறாங்க. குடியரசுத் தலைவரை ஏப்பா போய் சம்பந்தம் இல்லாம பார்க்கணும் அப்படின்னா, முப்படைக்கும் தளபதி தனித்தனி தளபதி இருந்தாலும் முப்படைக்கும் ஒரே தளபதியா இருக்கிறது குடியரசுத் தலைவர் தான். இந்த இடத்துல பிரதமருக்கு வேலை இல்லை, அவங்க பர்மிஷன் கொடுக்கணும். அவங்கள போயிட்டு உள்துறை அமைச்சர் பார்க்குறாரு, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பார்க்குறாரு. இப்போ இவங்க எல்லாம் பாதுகாப்புத்துறை அமைச்சர் நம்ம இவர் ராஜ்நாத் சிங்கு, அப்புறம் ஐயா அஜித் தோவாலு, எல்லாருமே வந்து ஒட்டுமொத்தம் அவசரமா ஐயா மோடி ப்ரோக்ராம் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு ஏர்போர்ட்ல வச்சே மீட்டிங்கை போட்டாப்லையே. நம்ம என்ன நினைச்சோம், ஏர்போர்ட்ல வச்சு மீட்டிங் போட்டப்போ ஒரே நாள்லயே எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க அப்படின்னு தான் நினைச்சா. பட் ஆனால் அதுல கொஞ்சம் சிக்கல்கள்லாம் இருக்க போல. ஆனா இவங்க எடுத்த ஒரு முடிவுல உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒரு முடிவு அது. இந்த சிந்து நதியோட அந்த இதை கட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அது உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒரு முடிவு. ஏன்னா pakistan இதை நம்பிதான் இருக்குது. தொண்ணூறு சதவீத pakistan அவங்களோட விவசாய தேவை, தண்ணி தேவை, அடிப்படை தேவை, இது அத்தனையுமே அந்த சிந்து நதியை பேஸ் பண்ணி தான் இருக்குது. இப்ப அங்கே அணையை கட்டி உட்கார்ந்துட்டாங்கன்னா pakistan ல உள்ள மக்கள் அங்கே இந்த இந்த வேலையை பார்க்கறதுக்கு இதெல்லாம் உட்கார்ந்து பெரிய கூட்டம்லாம் போட்டுட்டு இருக்காங்க இல்ல, அவங்கள தூக்கி போட்டு மிதிப்பாங்க. ஒன்னால இப்ப நாங்க சாக வேண்டியது கிடக்கு. ஏன்னா அவங்களோட முழு வாழ்வாதாரமே அந்த சிந்து நதியை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஆனா இந்த எக்ஸ் தளத்தை முடக்குனது, அதுக்கப்புறம் வந்து இந்த விசா தரமாட்டேன் எல்லாரையும் வெளியேறுங்கன்னு சொன்னது, இங்க வர்றவன் பூரா விசா வாங்கியா வந்து தீவிரவாதம் பண்றேன், நம்மள எல்லாம் துப்பாக்கி தூக்கி வச்சு சொல்றேன், அவன் வேற வழியா வந்துட்டு போறான். பட் இருந்தாலும் இதெல்லாம் ஒரு நடவடிக்கை. ஆனா இதெல்லாம் பாக்குறப்ப நம்ம ஆளுகளும் என்ன, அதை நீங்க மட்டும்தான் எடுப்பீங்களா, நாங்க எடுக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி pakistan உம் வந்து இங்க என்ன போட்டிருக்காங்களோ அதை அப்படியே ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து இதை நீ படுறா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்கள படிக்க சொல்லிட்டா. அவங்களும் அங்கே தூதரத்தில் இருக்கிறவங்களை வெளியேற சொல்லியிருக்காங்க, pakistan ல இருக்க இந்தியர்களை வெளியேற சொல்லியிருக்காங்க. முக்கியமா pakistan ஓட வான்வெளியை வந்து மூடிட்டாங்க. மூடிட்டாங்கன்னா போர் ஏர்போர்ட்டெல்லாம் மூடலை, அதை தடை பண்ணியிருக்காங்க, பறக்கிறதுக்கு தடை இந்திய விமானங்கள். அது நமக்கு என்னதான் இருந்தாலும் pakistan வழியா போறது தான் இந்த பக்கத்து நாடு, இந்த சவுதி அப்புறம் இந்த துபாய் துபாய் எல்லாம் போறாங்களா, அதெல்லாம் அது வழியா தான் போய் ஆகணும். இல்லை அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான் போறது. பட் ஆனால் அதை அவங்க பண்ணிட்டாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ரெண்டு சைடும் ஏவுகணை அந்த மிசைல் லான்ச்சிங்கை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து ஒரு ப்ராக்டிஸ் போயிட்டு இருக்கு நேவிலேருந்து, அவங்க இந்த பக்கம் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதுக்குன்னா எங்க கிட்ட இதெல்லாம் இருக்குன்னு காட்டுறதுக்காகத்தான் அதை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. எல்லையில துப்பாக்கி சூடு வேற மாத்தி மாத்தி, சும்மா சுடுறாங்களா இல்ல குறி வச்சு சுடுறாங்களான்னு தெரியல, மாத்தி மாத்தி ரெண்டு நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்ப நடக்க போற போர் எந்த மாதிரியான ஒரு ஆனா ஒரு போர் வரல அப்படின்னாலும் இவங்க பண்ணதுக்கு ஒரு தாக்குதலாவது கண்டிப்பா. எப்பயுமே இந்தியா என்ன பண்ணும், இந்த மாதிரி தாக்குதல் தாக்குதல் பண்ண போறோன்ற விஷயத்த கொஞ்சம் ரகசியமா வச்சுப்பாங்க. எப்பயுமே எல்லா கண்ட்ரியுமே, இந்தியான்னு இல்லை, எல்லா கண்ட்ரியுமே ஒரு அட்டாக்கிங் நடக்க போகுதுன்னா அதை வந்து கொஞ்சம் சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணி அடிச்சதுக்கு அப்புறம் வெளியில சொல்லுவாங்க, இதை நாங்க தான் செஞ்சோம் அப்படின்ட்டு. ஆனா இப்போ pakistan உக்கு நேரடியா நல்லா பாத்துக்க, உனக்காத்த எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கோம், தொடச்சு தூசி எல்லாம் வச்சு பல பலன்னு வச்சிருக்கோம், வரப்போறோம், எப்போ வரப்போறோம்னு சொல்லிட்டே வருவோம். அதுக்கும் அவங்க தயாரா இருக்கிறார். நம்ம சைட்ல எல்லாரும் இங்க ஆர்மியில ஆரம்பிச்சு இப்ப நம்ம ராணுவ தளபதி ஸ்ரீநகருக்கு போயிருக்காரு. இதுக்கான என்னென்ன வேலைகள் இவங்க பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்தியா pakistan பிரச்சனை இந்திரா காந்தி காலத்துல இருந்திருக்கு. அப்ப அந்த அம்மா அடிச்சு ஓட விட்டார்.
இப்ப ஐயா வாஜ்பாய் காலத்துல கார்கில் போர் வந்தது. கார்கில் போர்ல பல நாள் சண்டை. அதுக்கப்புறம் கார்கில் போர்ல நம்ம கார்கில கைப்பற்றிட்டோம். இப்ப அடுத்து ஐயா மோடியோட அரசாங்கத்துல இது எப்பயோ வந்திருக்க வேண்டியது, இத்தனை நாளா இல்லாம இப்ப திடீர்னு ஒரு விஷயம் எல்லா அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவையும் இந்த விஷயம் வந்து உலுக்கிருச்சுன்றதுனால இந்த போருக்கு அவங்க தயாராகிட்டு இருக்காங்க. இப்ப இவங்க அடிக்கிறப்ப இவங்க ஒண்ணு jammu காஷ்மீர் இதை மட்டும்தான் பண்ணுவாங்கன்றதுக்கெல்லாம் வேலை இல்லை. இந்த பார்டர்ல எல்லாம் வருவாங்க, குஜராத், மகாராஷ்டிரா, அதுக்கப்புறம் இங்க பஞ்சாப், இப்படியே போவாங்க. ஆனா அப்படியெல்லாம் வந்தாலுமே இப்ப நம்ம யோசிக்கிற அளவுக்கெல்லாம் வந்து இருக்காது. இதெல்லாம் வேற லெவல் யோசனையா இருக்கு. அவங்க இந்த பார்டர்லாம் செக்யூர் பண்ணிட்டு எல்லா இடத்தையும் செக்யூர் பண்ணிட்டு அவங்க வருவாங்க. ஆனா இந்தியா கூட மோதுற அளவுக்கு பாகிஸ்தானுக்கு பலம் இருக்கா? உண்மையில அந்த இடத்துல ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்மளோட இந்தியாவோட மிலிட்ரி பர்சனல், அதாவது இது வந்து ஓப்பன் இது சோர்ஸ், நான் ஏதோ வந்து மிலிட்ரிக்குள்ளெல்லாம் புந்தி எடுத்துதான் நினச்சிக்காதீங்க. நமக்கு ஆக்டிவா இருக்கிறவங்களே ஒரு பாஞ்சு லட்சம் பேர் இருப்பாங்க இந்த மிலிட்டன்ட்ல மட்டும், தரைப்படையில மட்டும். இது இல்லாம வந்து ரிசர்வ்ல வந்து வச்சிருப்பாங்க, அதாவது இந்த சப்ஸ்டியூட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. அது வந்து ஒரு ஒன்பது லட்சம் பேர் இருக்கும். இதெல்லாம் இல்லாம இந்த பேரா மிலிட்ரியும்பாங்க, அதாவது மிலிட்ரிக்கு இந்த அசிஸ்டன்ஸ் பண்றது, அது வந்து ஒரு பத்து லட்சம் பேர், கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சம் பேர் தரைப்படையில மட்டுமே வச்சிருப்பாங்க. ஆனா இதே வந்து அங்கே வச்சு பார்த்தீங்கன்னா, pakistan பக்கம் வச்சு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் போனா ஒரு ஒன்பதுல பத்து லட்சம் பேர் தான் அவங்களோட மில்ட் மொத்த மில்டன் ஃபோர்ஸே பத்து லட்சம் பேர் தான் அதிகபட்சம். இதுல அது இல்லாம வந்து இந்த நேவியில இருக்குது, அதுக்கப்புறம் சப்மரைன்ல இருக்குது, நம்ம விக்ரமாதித்யா, விக்ராந்த், இந்த ஏர்கிராஃப்ட் இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா. இந்த ஏர்கிராஃப்ட் எல்லாம் அவங்கள்ட்ட கிடையவே கிடையாது. சப்மரீன்லாம் நம்மள்ட்ட இருக்கிறதுல பாதி கூட அவங்கள்ட்ட கிடையாது. அந்த சப்மரீன்ல பேலஸ்டிக் அந்த மிசைல் அடிப்பாங்க இல்லைங்களா, உள்ளேருந்து வச்சு அடிக்கிறது, அந்த பேலஸ்டிக் மிசைல் கூட அவங்கள்ட்ட எதுவுமே கிடையாது. பட் இருந்தாலும் எங்ககிட்டையும் சின்ன சின்ன வெடியெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி அதை உட்கார்ந்து பூச்சாண்டி காட்டுறதுக்காகத்தான் இவ்வளவு வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் போர் அப்படின்றது வந்து ரெடி ஆயிடுச்சு. நாம அதாவது இது, ஆனா இது வர்றது நல்லதா கெட்டதா, இதனால லாபமா நட்டமா? இந்தியாவுக்கு லாபம், இந்தியாவில் இருக்க மக்களுக்கு கொஞ்சம் கஷ்டம், பாகிஸ்தான்ல இருக்கிறவங்களுக்கு பெரிய அடி. ஏன்னா பாகிஸ்தானோட பொருளாதாரம் ஆல்ரெடி வந்து குழி தோண்டி புதைச்சாச்சு, அதுல எலும்பு கூடு தான் கிடக்கு, அதுல வேற எதுவுமே இல்லை. நம்ம இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். பட் ஆனால் உலக நாடுகள் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு வைங்கள. இது நேரடியாக போயிட்டு அட்டாக் பண்ணி மக்களை தாக்குவாங்களா இல்லை கொன்று குவிப்பாங்களா? மோஸ்ட்லி அந்த மாதிரி ஒரு முடிவுக்கெல்லாம் இந்தியா போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவங்க என்ன பண்ணாலும் பதிலுக்கு எவன் பண்ணாலும் அதைத்தான் போயிட்டு பண்ணக்கூடிய ஒரு டிசிஷன் இது வரைக்கும் இந்தியா எடுத்திருக்கு. ஒரு ஜென்ரல் காமன் பீப்புள் மேலே அட்டாக் பண்ணணுன்ற எண்ணம் இது வரைக்கும் இந்தியாவில் யாருக்கும் வந்ததில்லை, இப்பையும் வராதுன்னு நம்புகிறோம்.
பட் ஆனால் இதுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு இனிமேல் அவன் வந்து எதையுமே பண்ணக்கூடாது. இப்போ அந்த சிந்து நதி வச்சிருக்காங்க, இது ஒன்றே போதும். ஏன்னா இவங்க இனிமேல் அந்த வேர்ல்டு பேங்க் வேர்ல்டு பேங்குக்கு போய் அந்த ஜெனிவா அக்ரிமெண்ட்லாம் பார்த்து எல்லாரையும் ஒன்று கூடி அதையெல்லாம் மறுபடியும் ரீஸ்டோர் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு பல வருஷமாகும். அதுக்குள்ளே இங்கே பாதி pakistan ஒளிஞ்சிரும், பாலம் பாலமாக வெடிச்சு போயிடும், ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இது கடையில் இப்படி ஒரு அட்டாக்கு நடந்துச்சுன்னா மேபி இந்த அத்திப்பட்டி இந்த இந்திய வரைபடத்துலேருந்து போன மாதிரி உலக வரைபடத்துலேருந்து pakistan ஒன்று இருந்துச்சு அப்படின்றதுக்கான அடையாளங்கள் மட்டும்தான் மிஞ்சும். pakistan தானாகவே வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பட் ஆனால் இப்படி உண்மையிலே பாகிஸ்தானுக்கு உள்ளே உள்ளவங்க அந்த நான் ஏன் அந்த தீவிரவாத அமைப்புகள் சேர்ந்தவங்களே இப்போ போட்டு திட்டிட்டு கிடக்குறாங்களே, ஏன்டா இந்த வேலையை இப்போ பார்த்திய, கொஞ்சம் பேசாமல் இருந்திருக்கலாம்டா, உங்களுக்கு என்னடா இவ்வளவு அரிப்பு அப்படின்ற ரேஞ்சில் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. பாப்போம் எப்படியும் வந்துடும். அதிகபட்சம் இந்த ஆயிடுச்சு, ஆல்ரெடி நாலு நாள் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு ஒரு நாளில் வேலையை முடிச்சுட்டு உடனே வந்துடுவாங்க. என்ன பார்த்துங்களேன், பாப்போம் என்ன நடக்குது. இதுக்கடையில் ஒரு இந்திய வீரர் வேற போயிட்டு உள்ளே சிக்கியிருக்காப்புலையா. அந்த இந்திய வீரரை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு பாக்கு கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தையில் இவங்க திமிரெடுத்து என்ன பண்ணுவாங்க தெரியுமா, கையில் யாராவது கிடச்சா அவங்கள உடனே அப்படியே உசுரோட போன மாதிரியே திருப்பி அனுப்ப மாட்டாங்க. இவங்களுக்கு அந்த திமிரெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் இப்போ என்ன பண்ண போகிறேன், எனக்கு தெரிஞ்ச அந்த ட்ரிகர் பாயிண்ட் அதுவாக தான் இருக்கும். பாப்போம் என்ன பண்ண போகிறாங்க. நன்றி.